பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாஜக முன்னாள் எம்எல்ஏ குல்தீப் செங்கருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை நாடப்போவதாக பாதிக்கப்பட்ட பெண் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னா மாவட்டத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமிக்கு அத்தொகுதி பாஜக எம்எல்ஏ குல்தீப் செங்கர் வேலை வாங்கி தருவதாக கூறி கடந்த 2017ஆம் ஆண்டில் பாலியல் வன்கொடுமை செய்தார். அரசியல் செல்வாக்கால் செங்கர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் இழுத்தடித்தனர். பின்னர் பாஜக எம்எல்ஏ குல்தீப் செங்கர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் அவருக்கு ஆயுள் தண்டனையும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் தந்தை மரண வழக்கில் 10 ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. தனது தண்டனையை எதிர்த்து செங்கர் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் ஆயுள் தண்டனையை நிறுத்தி வைத்து நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதை கண்டித்து பாதிக்கப்பட்ட பெண்ணும் அவரது தாயாரும் டெல்லியில் இந்தியா கேட் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே உன்னாவ் பாலியல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இளம் பெண்ணும் அவரது தாயாரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi யை நேரில் சந்தித்து பேசினர். இந்த வழக்கில் குற்றவாளியான பாஜக முன்னாள் எம்எல்ஏ குல்தீப் செங்கருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை நாடப்போவதாக அவர்கள் தெரிவித்தனர். இதற்கிடையே rahul gandhi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உன்னாவ் பெண்ணை சீரழித்த குற்றவாளிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருப்பது மிகவும் ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் பாதிக்கப்பட்ட பெண் மீண்டும் மீண்டும் துன்புறுத்தப்பட்டு அச்சத்தின் நிழலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளதாக விமர்சித்துள்ளார். இது என்ன வகையான நீதி? நாம் ஒரு செயலிழந்த பொருளாதாரமாக மட்டும் மாறவில்லை, இது போன்ற மனிதாபிமானமற்ற சம்பவங்களால் நாம் ஒரு செயலிழந்த சமூகமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்றும் rahul gandhi குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு மரியாதையும் பாதுகாப்பும் நீதியும் கிடைக்க வேண்டுமே தவிர கையறு நிலை, பயம் மற்றும் அநீதி அல்ல என்றும் rahul gandhi தெரிவித்துள்ளார்.